இவர் பேர் வந்து தவசீலன் ஆக்சுவலா. ஸோ இவர் வந்து ராஜா சரபோஜி காலேஜ் வந்து வராரு. இவரோட ஊர் பார்த்தீங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ இவர் வந்து நிறைய internshipக்கு நிறைய இடத்துல ஆக்சுவலா கேட்டிருக்காரு. பட் எந்த அகாடமியும் பெருசா அவர் சேர்த்துக்கல. ஏன்னா இவர் ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன்றதுனால. ஸோ லாஸ்டா நம்ம கான்டாக்ட் பண்ணாரு. ஸோ நம்ம வந்து இவரை இது பண்ணி நம்ம ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் 10 டேஸ் நம்ம கூட அவர் டிராவல் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறாரு எப்படி ஃபீட்பேக்ஸ் இருந்தது அப்படின்றத நீங்க கேளுங்க.
இந்த இடமே எனக்கு தெரியாது. நான் கூகுளில் தான் எடுத்து இப்போ சாருக்கு கால் பண்ணேன். அவங்க வா பேசிக்கலான்ட்டு கூப்பிட்டு சேர்த்துக்கிட்டாங்க. சிவபிரபு சார் வந்து ரொம்ப நல்லவங்க. என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. internship கிளாஸ் வந்து நிறைய நல்ல விஷயம் கம்ப்யூட்டர் சம்மந்தமாக சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த ஜாவா, பைத்தான், கோடிங், டேலி இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. தெரியாததை நல்லா சொல்லி தந்தாங்க. அபர்ணான்னு ஒரு அக்கா, அவங்க நல்லா சொல்லி தந்தாங்க. ஆர்த்திகா அவங்க வந்து எனக்கு தெரியாத விஷயம்லாம் அவங்க தான் சொல்லி தராங்க. எனக்கு வந்து பைத்தான் கற்றுக்கணுன்னு ஆசை. பைத்தான், ஜாவா, கோடிங் சார்ட்ட கேட்கணும். internship கிளாஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.